பிரச்சனை வராம இருக்காது. இப்பதான் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பீங்க, இப்படி திரும்பி பார்ப்பீங்க, வலது பக்கத்துல இன்னொரு பிரச்சனை. இப்பதான் அந்த கதவை அடைச்சிருப்பீங்க, இப்ப இடது பக்கத்துல ஒரு பிரச்சனை. இப்பதான் முடிச்சிருப்பீங்க, பின்னாடி ஒரு பிரச்சனை. பிரச்சனை ஒவ்வொரு விதம் விதமா வரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பிரச்சனை ஓயாது. ஆனால் ஒரு முஃமின் ஒவ்வொரு பிரச்சனையும் கண்டு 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 அவன் பலமான மனிதனா மாறுவான். எப்படி பலமான? எல்லா பிரச்சனைக்கும் அவன் அல்லாஹ்வை ஏசவே மாட்டான். அவன் பொறுப்பான், அவன் சிரிப்பான். ரப்பு எனக்கு என்னை அரவணைக்கிறான், ரப்பு எனக்கு படித்து தருகிறான். அவன் வார்த்தைகள் மாறி இருக்கும், அவன் நடையில் ஒரு பக்குவம் வரும், அவன் ஒழுக்கமாக நடப்பான். நீங்க 10,000 பயான் கேட்டுட்டீங்க, தௌஹீத் ஜமாத்துல பெரிய உறுப்பினர், உங்க பேச்சுல பக்குவம் இல்லைண்டா வல்லாஹி உங்க கல்புல குர்ஆன் இறங்கல அர்த்தம். வல்லாஹி நீங்க எந்த ஜமாத்திலையும் இருங்க, அதுவெல்லாம் சுவர்க்கத்துக்குரிய ரிசால்ட்டோ சர்டிபிகேட்டோ இல்ல. உங்க நட, உங்க பேச்சு எல்லாமே மாறுதாக இருந்தால் வல்லாஹி அந்த கல்புல இந்த குர்ஆன் இறங்கி இருக்கின்ற அர்த்தம். ரசூலுல்லாஹ் தஅவா செய்யற நேரம் எக்கச்சக்கமான பிரச்சனை. அல்லாஹ் படிச்சு கொடுக்கிறது என்னன்னு நீங்க புரியறதுக்காக வேண்டி இதை நான் சொல்றேன், கேளுங்க. கவனமா இந்த விஷயங்களை கேளுங்க. அல்லாஹ் எப்படி படிச்சு கொடுக்கறான்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் படிச்சு கொடுக்கறான். தஅவா களத்துல அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. அந்த நேரம் ரசூலுல்லாஹ் ரொம்ப ஒரு மனுஷனுக்கு இப்படி எல்லாம் நலவு செய்யற நேரத்துல அடி உத சரமாரியா ஏச்சு படுற நேரம் என்ன ஆகும்? சொந்த மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு நீங்க தாங்குவீங்களா? நீங்க திருவிழா போறீங்க, அந்த நேரத்துல தியார்ல ஒரு ஆள் உங்களை இறக்கி உங்க புள்ள உங்க பொண்டாட்டி முன்னாடி பலார்னு கண்ணத்துக்கு கரைஞ்சா எப்படி இருக்கு உங்களுக்கு? அந்த ரோஷம் வராத ஒரு ஆம்பளைக்கு எங்கேயாவது காட்டுல கொண்டு போய் அடிச்சா பரவாயில்லன்னுவீங்க. என் புள்ள முன்னாடி ஃபாத்திமா ரலியல்லாஹு கண்ணளவா 8 வயசு, ரசூலுல்லாஹ் சஜிதாவுல எடுத்து அப்படியே போடுறாங்க தலைக்கு மேல கொட்டை குடல்களை. அவங்க துடிச்சு போறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு வாப்பா செஞ்ச பிழை என்னன்னு கேட்கறாங்க. அவர் செஞ்ச பிழை என்ன இப்படி பண்றதுக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் மேல தலையிலிருந்து மெல்ல மெல்ல அந்த பிஞ்சு கையால குடல்களை கொண்டு போய் வீசுறாங்க. ரசூலுல்லாஹ் எழும்பினாங்க. அந்த மாதிரி ஆத்திரமா ரசூலுல்லாஹ் பேசினதை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. ரசூலுல்லாஹ் எழும்பி மகள் முன்னாடி நிக்கிறாங்க. யா அல்லாஹ், அபூ ஜஹலை உன் முன்னாடி கொண்டு வருகிறேன் யா அல்லாஹ், குறி வைத்துக் கொள்ளண்டாங்க. உத்துபாவை குறி வைத்துக் கொள் யா அல்லாஹ், ஷைபாவை குறி வைத்துக் கொள் யா அல்லாஹ். அல்லாஹ் கதையை முடிச்சான் பத்ர்ல. நான் என்ன சொல்ல வாரேன்டா, ஒரு வாப்பா புள்ளைகள முன்னாடி பாதிக்கப்படுற அளவுக்கு அவர் எந்த தப்பும் சினா செய்ய சொன்னாரா, தப்பு பண்ண சொன்னாரா? இல்ல. அவ்வளவு பாதிப்பு நடக்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் இதெல்லாம் தாண்டி எல்லாம் குழந்தைகள் மௌத்தாகிற நேரம் எல்லாம் ரசூலுல்லாஹ் இப்படி நிக்கிறதுக்கு அல்லாஹ் எப்படி படிச்சு கொடுத்திருப்பான். அதுல ஒரு பாடம் நான் இன்றைக்கு நான் நினைக்கிற ஒரு 10-15 ஆயத்து சொல்ற டைம்ல டைம் முடிஞ்சிரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எப்படி நபியை படிச்சு கொடுக்குறான் டாபிக் அல்லாஹ் போடுறான். வ இன்ன ரப்பக லஹுவல் அஸீஸுர் ரஹீம், இதான் தலைப்பு. அல்லாஹ் சூரத்து ஷுஆரால சொல்றான், நபியை உங்க ரப்பு அசீஸ், உங்க ரப்பு ரஹீம், அவன் மிகைத்தவன்.